குரோமில் பர்த் சர்டிஃபிகேட்னு சர்ச் பண்ணுங்கள். ஹெட்லைனில் ஹைலைட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அது போல் வர லிங்க் வந்து கிளிக் பண்ணுங்கள். இங்கே சர்டிஃபிகேட் டவுன்லோடு இருக்குது, அந்த அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ பர்த்துன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஸோ இது போல் வரும். நம்பர் ஒன் வந்து RCH ஐடி, அதை ஃபில் பண்ணால் நம்பர் டூ வந்து ஃபில் பண்ண வேணாம். RCH ஐடி வந்து எங்கே இருக்குன்னா, நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது செக்கப் போகும்போது ஒரு பச்சை அட்டை கொடுத்துருப்பாங்க, அதில் வந்து பன்னிரெண்டு நம்பர் இருக்கும், அதுதான் RCH ஐடி. அதை என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே வந்து மொபைல் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். கிளிக்குன்னு கொடுங்க. கிளிக்குன்னு கொடுத்தோடனே ஒரு நம்பர் வந்து வரும், அதையும் பார்த்து என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்பர் வெரிஃபிகேஷன் சொல்லிட்டு நம்பர் வரும், அதையும் என்ட்ரு பண்ணிவிட்டு வியூன்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ இங்கே இங்கே வந்து பின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் ஸ்டார்ட் ஆகுதுல, அது அங்கே கிளிக் பண்ணிங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட் வந்து அடுத்த பேஜில் ஓப்பன் ஆகும். இது எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னா, அங்கே மூணு புள்ளி இருக்குங்க இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இங்கே கீழே வந்து பிரிண்ட்டுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு பேஜ் காட்டுது, ரெண்டாவது பேஜில் எதுவும் இல்லை. அதனால் வந்து இந்த சைடு வந்து நான் ஆட் பேஜஸ் ஒன்லின்ட்டு கொடுத்துட்டு சேவ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். இது போல் ஃபைல் ஓப்பன் ஆகும். மேலே பச்சை கலரில் இருக்கிறது வந்து எங்கே வந்து சேவ் ஆகுதுன்ட்டு பா பார்க்கலாம். கீழே ரெட் கலரில் இருக்கிறது வந்து ஃபைலுடைய நேமு. ஸோ சேவ்னு கொடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் ஆகிடுச்சி.